Tamil Virundhu channel பார்க்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் வேணுன்றது பார்க்கலாம். மீன் அரை கிலோ பீஸ் போட்டு வாங்கி எடுத்துக்கலாம். இது என்னென்ன மசாலா தூள்னு பார்க்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சம் ஒரு பிஞ்சு ஏலக்காய் தூள். இது வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணாட்டி விட்டுறலாம். மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன். இது ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி. புளி வந்து கண்டிப்பாக மீன் குழம்புக்கு நிறைய வேணும், அதனால பெரிய நெல்லிக்காய் அளவே எடுத்துக்கலாம். நல்லா திக்காக தேங்காய் பால் எடுத்துக்கோங்க, அரை கப்பு எடுத்துக்கோங்க. இது தாளிக்கிறதுக்கு வேணுங்கிற சாமான்: கடுகு அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், வெள்ளைப்பூடு அரை கப் பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க, வெங்காயம் அரை கப் உரிச்சுக்கோங்க. இது தக்காளி ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், கொஞ்சம் மல்லித்தழை. இப்போ பாத்திரத்தில் எண்ணெய் காய வச்சுக்கலாம். தாளிக்கிற சாமான்லாம் அதில் போடுறேன். அது நல்லா வெடித்து வந்தோன்னே இப்போ வெள்ளைப்பூடு வெங்காயம்லாம் போட்டு ஒவ்வொன்றா போட்டு வதக்கணும். இப்போ மசாலா தூள்லாம் போட்டுடலாம். இது நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் மசாலா தூள்லாம் போட்டுடலாம். இது நீங்கள் குழம்பு கெட்டியாக இன்னும் கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னா இந்த அமௌண்ட்டெல்லாம் கொஞ்சம் கூட சேர்க்கணும். இந்த மசாலா தூளெல்லாம் கொஞ்சம் கூட சேர்க்கணும். குழம்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தக்கன சேர்க்கணும். தக்காளி அரைச்சி ஒரு எதுக்கு போடுறோன்னு சொன்னால் குழம்பு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரும். ஏன்னா இதுக்கு தேங்காய் நம்ம அரைச்சி ஊற்றுறது இல்லை, தேங்காய் பால் தான் ஊற்றுறோம். புளி புளி சேர்த்துக்கிற குழம்பு எல்லாத்துக்குமே கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். சில பேருக்கு அந்த இனிப்பு டேஸ்ட்டு பிடிக்காது, அதனால் அவங்க விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கலாம். புளிக்குழம்பு, வத்தல் குழம்பு எல்லாத்துக்குமே கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். தேங்காய் பால் ஊற்றுறேன். இப்போ தண்ணி எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்து, ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ம மல்லித்தூள் மிளகாத்தூள்லாம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டணும். உப்பு போட்டுக்கலாம். இப்போயே நீங்கள் சீனி போடுறேன், முக்கால் டீஸ்பூன் சீனி போடுறேன். சில பேர் வெல்லம் போட்டுக்குவாங்க. இப்போயே நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, உப்பு மிளகாப்பொடி எல்லாம் போதுமான. மீன் போடுறதுக்குள்ளே டேஸ்ட் பார்த்துக்கோங்க. ஏன்னா மீன் போட்டால் வெந்ததுக்கப்புறம் தான் டேஸ்ட் பார்க்க முடியும். அப்புறம் மீனில் வந்து நமக்கு வேணுங்கிற உப்பு சா சாந்துக்கணும்னா இப்போ அதுக்கு முன்னாடியே டேஸ்ட் பார்த்துடணும். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ பட்டர் எதுக்காக போடுறேன்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும், அதுக்காக கொஞ்சம் கால் டீஸ்பூன் மட்டும் பட்டர் சேர்க்குறேன். குழம்பு கூட நல்லா கலராக வந்துருச்சு. இப்போது பாருங்கள், மீன் வெந்துருச்சு. மீன் எப்போவுமே சீக்கிரம் வெந்துடும், அது உடஞ்சே வந்துருச்சு பாருங்கள். இப்போ மல்லித்தழையை போட்டு இறக்கி விட்டுறலாம், இறக்கிடலாம்.
இந்த மீனில் ஒமேகா த்ரீ சத்து நிறைய இருக்குது. வஞ்சிரம் மீன் இது. இதில் ஒமேகா த்ரீ சத்து ரொம்ப இருக்குது. இது ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்குலாம் ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.